வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று. மீள திறக்கப்படும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம். வெளிநாட்டு கடன் வழங்குனர்களூடான இணைக்கப்பாட்டுக்கு எதிரான உயர் நீதிமன்றில் மனு. உக்ரைன் ரஷ்யா யுத்தம் பல்லாயிரக்கணக்கானோர் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று 9வது ஜனாதிபதி தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெறுகிறது. இலங்கையில் கடந்த 2022 ஜனாதிபதியாக இருந்த gotabayarajapaksa பதவியை விட்டு விலகியதும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் வருகின்ற நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முடிவடைகிறது. இதனையடுத்து புதிய ஜனாதிபதி தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. கடந்த 18ஆம் தேதியுடன் தேர்தலுக்கான பிரசாரங்கள் முடிவடைந்துள்ளன. இன்று காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் மொத்தம் 13,400 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தேர்தல் 1,70,00,000 பேர் வாக்களிக்க உள்ளனர். மேலும் தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை போட்டியிடுகிறார். இவரை தவிர 38 பேர் வேட்பாளராக களமிறங்கி உள்ளனர். இருந்த போதிலும் ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக, சஜித் பிரேமதாச ஆகிய மூவர்களிடையே மும்முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஓட்டுப்பதிவு முடிந்தும் வாக்குப்பெட்டிகள் ஓட்டு எண்ணிக்கை மையத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்படும். உடனடியாக ஓட்டு எண்ணிக்கை தொடங்கி முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்தலின் போது அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நிகழாமல் இருப்பதற்காகவும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடத்தும் வகையிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேர்தலுக்காக விசேட போக்குவரத்து சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைக்கும் அரசாங்கத்தின் முடிவு மக்களின் அடிப்படை மனித உரிமையை மீறுவதாக தீர்ப்பளிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகேவினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த மனுவில் நீதியமைச்சர், நீதியமைச்சின் செயலாளர், இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட தரப்பினர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளப்படும் கடனிற்காக 5 முதல் 7% இடைப்பட்ட வட்டி வீதம் அறவிடப்படுவதாக மனுதார் தமது மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் குறித்து வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும் என சர்வோதயம் அமைப்பால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது இன்று நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் குறித்து சர்வோதயம் அமைப்பால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் இன்று சனிக்கிழமை நடைபெறுகிறது. எமது நாடு முன்னெப்போதும் இல்லாத பல சவால்களுக்கு முகம் கொடுத்திருக்கும் பின்னணியிலேயே இம்முறை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த சில ஆண்டுகளாக நாம் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்தோம். நம் அனைவருக்கும் முன்னால் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு எவ்வாறு பங்களிப்பு செய்ய முடியும் என்பது பற்றி சிந்திக்க வேண்டும். நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதார நிலவரத்தை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை பின்பற்றி தமது ஜனநாயக உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக தாம் நம்பிக்கை வைத்திருக்கும் அரசியல் கொள்கைகளில் நிலைத்திருந்து பொருத்தமான வேட்பாளருக்கு வாக்களித்துவிட்டு அன்றைய தினம் அமைதியாக வீடுகளில் இருப்பதே பொருத்தமானதாகும். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் 38 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அவர்களில் நாடு தற்போது முகம் கொடுத்திருக்கும் சவால்களிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய சரியான நோக்கத்தையும் செயற்திட்டத்தையும் கொண்ட ஒரு வேட்பாளரை புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்வது பிரஜைகளாகிய எமது பொறுப்பாகும். கட்சி, நிறம் மற்றும் உணர்வுகளுக்கு அப்பால் வேட்பாளர்களின் கொள்கையும் செயற்திட்டத்தையும் கருத்தில் கொண்டு அறிவுபூர்வமாக வாக்கை பயன்படுத்த வேண்டும். அதேபோன்று தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட அறிவுரைகளை உரியவாறு பின்பற்றி வாக்கை வீணடிக்காமல் சரியாக அளிக்க வேண்டும். சுதந்திரமானது, அமைதியானதும் நியாயமானதும் தேர்தலை உறுதிப்படுத்துவதில் அர்ப்பணிப்புடனும் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாதவாறும் செயற்பட வேண்டும். தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதிலிருந்து மக்கள் விலகி இருக்க வேண்டும். அதேபோன்று மக்கள் அனைவரும் அவர்கள் விரும்புகின்ற வேட்பாளர் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் நடுநிலையான மனதுடன் அந்த முடிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் எதிர்வரும் செப்டம்பர் 24ஆம் தேதி கற்றல் செயற்பாடுகளுக்காக மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் அனைத்து மாணவர்களும் விடுதிகளுக்கு அனுமதிக்கப்படுவர். இரண்டு மாணவ குழுக்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் அண்மையில் தற்காலிகமாக மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்து யுத்தத்தில் ஈடுபட்ட 70,000க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்ததாக பகுப்பாய்வு அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்த தரப்பினர் உட்பட 70,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு உக்ரைன் எதிரான ரஷ்யா முழு அளவிலான யுத்தத்தை ஆரம்பித்த போதே அதிக எண்ணிக்கையிலானோர் உயிரிழந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.